அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. தொண்டை கொஞ்சம் ரிப்பேர்ல இருக்கு, அதனால் நண்பர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அண்ட் நாளைக்கு திங்கட்கிழமை பதிவு வராது, அதுக்கு பதிலாக செவ்வாய்க்கிழமை வரும். ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்றேன். நிஜமாகவே வந்து அது திமுக தெரிஞ்சு செஞ்சாங்களா இல்லை அதுவா அமைஞ்சிட்டுதா அப்படின்னு தெரியலங்க. ஆனால் இது வந்து அரசியலில் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது அவர்களுக்கு எதிரி யார் அப்படின்றதையும் அவங்க செட் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதே சமயத்தில் அவங்க யாரை வேணான்னு நினைக்கிறாங்களோ அவங்கள அப்படியே ஒதுக்கி தள்ளுற மாதிரியும் இருக்கின்றது. அது என்னன்றதை நான் கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வேங்கை வயல் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏராளமான கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. என்னங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களையே நீங்கள் வந்து கேஸ் போட்டு வச்சுறீங்களே, இதெல்லாம் நியாயமா? சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து சம்மந்தப்பட்டவர்களது ஆடியோ அப்படின்னு ஒரு சில லீக் ஆகிருக்குதுங்க. இதை வந்து இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் சேனல்களே வந்து இந்த Twitter எக்ஸில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வீடியோ கிளிப் வேற வந்துட்டு இருக்குது. இதை வச்சு இரண்டு தரப்பிலிருந்தும் வாத பிரதிவாதங்கள் போய் கொண்டிருக்கின்றன. கோர்ட்டில் கேஸ் ஆர்கியூ பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ரோட்ல ஆளாளுக்கு கேஸு நடத்தின்னு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். நம்ம பல தடவை சொல்கிறோம், ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தமான அந்த ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூஸ் பற்றிலாம் வந்து பேசக்கூடாது, ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணியாச்சு. கோர்ட்டில் கேஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி இங்கேயே இவங்க நடத்தி முடிச்சிருவாங்க போல இருக்குது. ரைட், எல்லாரும் எழுப்புகின்ற கேள்வி. ஆனால் எனக்கு புதுசாக ஒரு கேள்வி வந்திருக்குதுங்க. அதாவது இருபதாம் தேதி கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாங்க. இதில் பாருங்கள், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு ரொம்பவே டிலே ஆகின் போது இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் ஆயிடுச்சுன்றாங்க. இந்த காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல, அதனால் சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும், இதுதான் வந்து கோரிக்கை. ஸோ இந்த வழக்கு ஹியரிங் வரும்போது தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, டுவெண்ட்டியத் அன்னைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த விஷயமே வெளில வருது. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒருவேளை இந்த ஹியரிங் தள்ளி போயிருந்தாலோ இல்லை இந்த மாதிரி ஒரு கேஸே போடாமல் இருந்திருந்தாலோ இருபதாம் தேதி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண விஷயம் தெரியாமே போயிருக்குமோ? ஃபைல் பண்ண உடனே இது வெளில வந்திருக்க வேணாமா நியூஸ்? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் vengaivayal பிரச்சனையில வந்து அரசு மெத்தனம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை, யாரையோ காப்பாற்றுவதற்காக அவங்க வந்து ஆக்ஷனை எடுக்காம இருக்காங்க இப்படின்ற குற்றச்சாட்டு ரொம்ப நாளாக வந்து நிற்குது. அப்படி இருக்குச்சே, நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணிட்டோங்க, மூணு பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், இவர்கள் தான் வந்து குற்றம் செய்தவர்கள் அப்படின்னு நாங்கள் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற செய்தி அங்கே கோர்ட்டில் ஃபைல் பண்ண அன்னைக்கே வெளில வந்திருக்க வேணாமா? ஏன் வரல? இதுதான் எனக்கு எழுந்த முதல் சந்தேகம்.
சரி, இப்போ வந்து சோஷியல் மீடியாலையும் சரி, இந்த சேட்டலைட் சேனல்கள்லையும் சரி, ஏராளமான பேர் இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் அது ஏற்புடையதல்ல. கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அது முடியட்டும். பொதுவான விஷயங்களை பேசலாமே தவிர இன்ட்ரிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசுவது அப்படின்றது சரியில்லை. ஆனால் ஏராளமான விஷயங்கள் அந்த எவிடன்ஸ் முதற்கொண்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னா, அந்த கால் ரெக்கார்ட் ஃபோனில் பேசினது, அதாவது ஒரு நபர் அவருடைய அம்மா, அதுக்கப்புறம் அவருடைய அத்தை என்று அழைக்கப்படுவர், ரெண்டு பேர்கிட்டையும் பேசுறதா அந்த கால் ரெக்கார்ட். அந்த கிளிப்பை வந்து சேட்டலைட் சேனல்கள் எக்ஸ் தளத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு வீடியோ, இப்போ அந்த வீடியோவாவது யாரோ எடுத்தாங்க, எப்போவோ நடந்ததா சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம், அது யார் மூலமாவது வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆடியோ கிளிப்பை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ரெண்டு பேர் ஃபோனில் பேசிக்கிறாங்க. அந்த ஆடியோ கிளிப்பு வெளில வருது அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர்கிட்டேருந்து தான் அது வெளி வந்திருக்க வேண்டும். ஒரே ஒரு பாசிபிலிட்டி என்னன்னா, அவர்களுடைய அந்த தொலைபேசி அழைப்புகள், டாப்பிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அபிஷியலா ஒட்டு கேட்கப்படுகின்றது அப்படின்னும் போது அப்போதான் அரசு அமைப்புகளுக்கு அந்த ஆடியோ கிளிப்புக்கு ஆக்சஸ் இருக்கும். இப்போ இது வந்து அவங்களுடைய கால் டேப் செய்யப்பட்டதா இல்லை அதில் இருக்கிறது யாரு என்ன அதுவும் தெரியாது, ஏதோ ரெண்டு பேர் பேசுறாங்க அவ்வளோதான். இதை வச்சு வந்து அவங்க கில்ட்டின்னு முடிவுக்கு வந்து விட முடியுமா அப்படின்னா அதுவும் தவறு, அதையெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்க. அடுத்தது, இன்றைக்கு இந்த மாதிரி கால் ரெக்கார்டு இவங்க பேசினது அவங்க பேசினது அப்படின்றத வந்து பொதுத்தளத்தில் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படிங்க இதுல ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது நல்லாவே தெரியுதுங்க. இது அந்த மூன்று பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், அவங்க மேலேயே வந்து நீங்க கேஸ் போட்டீங்க அப்படின்னு thiruma அவர்களாகட்டும், இல்லை வந்து சிபிஐ சிபிஎம்ல சண்முகம் அவர்களாகட்டும் குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். ஏராளமான சமூக ஆர்வலர்கள் அவங்களும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான ஒரு நெரேட்டிவ். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த சேட்டலைட் சேனல்களில் வெளியான அந்த ஆடியோ இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு இல்லை இல்லை யாராக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுன்னு போனோம், நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கேஸு கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணணும். ஆனால் நீங்கள் வந்து ரோட்டில் ஆர்கியூ பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. இது ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம். ஜனங்களே வந்து இது சரி அது தப்பு அப்படின்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் கோர்ட் எதுக்கு, எதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேஸை ஃபைல் பண்ணுறது? அதில் காவல்துறை சொல்லியிருக்காங்க இது சம்மந்தமான தவறான தகவல்களை பகிர்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோசியல் மீடியாவில் இருக்கவங்கள தான் வந்து பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லலாம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் பேசுகிறவங்களெல்லாம் ஏதாவது பண்ண முடியுமா? இல்லை இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லுவோம், இந்த சோ கால்டு சேட்டலைட் சேனல், அவங்க கிட்ட யாராவது போய் சொல்ல முடியுமா இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க, அவங்க கெஸ்டெல்லாம் சில பேர் வந்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை எல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது, கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கும்போது நீங்கள் என்ன இதை பற்றி ஆர்கியூ பண்ணி நிற்கிறீங்க, இவர் குற்றவாளியே இல்லை அப்படின்னு சொல்றதும் தப்பு கோர்ட்டு முடிவெடுவதற்கு முன்னாடி, இல்லை அவர் தான் குற்றவாளி அப்படின்னு நீங்களாவே சொல்றதும் தப்பு. இந்த மாதிரி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. இப்போ வந்து சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னா அந்த ரெட்டை வேடம்ன்றது கீஞ்சி தொங்குதுங்க. நான் என்னங்க பண்றது? ஏ thiruma அவர்கள் வந்து இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் அது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை ஆகட்டும், இல்லை வந்து இந்த விஷ திரவம் அதை குடிச்சு ஏராளமான பேர் இறந்ததாகட்டும், அப்பெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிறப்போ அவர் ஒத்துக்கலை. சமீபத்தில் சென்னையில் அந்த ஒரு பெண்ணுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்லாம் எதிர்கட்சிகள் குரல் எழுப்பினார்கள். அப்போ வந்து இவர் ஆதரவு தெரிவிக்கவில்லை. இதே சென்னையில் இன்னொரு இடத்துல ஒரு பெண்ணுக்கு, ஒரு சிறுமிக்கு எதிராக நடந்த ஒரு வன்கொடுமை, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்றாங்க. இதை எதிர்த்து தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை சிபிஐ கிட்ட கொடுத்தா டிலே ஆகும், அதனால ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதுலேயும் தமிழ்நாடுல தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஆனால் தமிழ்நாட்டை சாராதவர்கள், அவங்கள வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன் போகுது. அப்போல்லாம் thiruma அவர்கள் என்னங்க கோர்ட்டே சொல்லிடுச்சு, ஹை கோர்ட்டு சுப்ரீம் இது சிபிஐ கிட்ட கொடுங்கன்னா நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிர்த்து போறீங்க அப்படின்னு ஒரு வாயும் திறக்கல அவரு. இதே thiruma அவர்கள் பாராளுமன்றத்தில் சிபிஐ இடி இதன் மீதான நம்பகத்தன்மை குறைந்து வருகின்றது அப்படின்னு பேசின வீடியோவும் இப்போ சுத்த விட்டுனுக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னா இன்னமும் மத்தியில் பாஜக தானே ஆட்சியில் இருக்குது, நீங்க சொல்ற மாதிரி சிபிஐ இடி இதையெல்லாம் பாஜக தானே கண்ட்ரோல் பண்ணின்னு இருக்குது, அப்புறம் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்றீங்க. இதே சிபிஐ மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்ன thiruma அவர்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இன்னொரு இடத்துல ஒரு மாணவி மரணம் சம்பந்தமான விசாரணை, இங்க வந்து அதுல மதமாற்றம் அப்படின்லாம் சொன்னாங்க, பாஜகலையும் இந்த குற்றச்சாட்டு வைத்தார்கள். சிபிஐ கிட்ட இந்த கேஸ் போச்சுங்க. ஆனா சிபிஐ வந்து மதமாற்ற ஆங்கிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, இன்னுமா வந்து பாஜக சிபிஐ கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லி நிக்கிறீங்க? உங்களுக்கே வந்து கொஞ்சம் யோசிக்க வேணாமா? இப்படி வந்து சிபிஐயே கிளீன் ஷீட்டு கொடுத்துட்டாங்க. தமிழக பாஜக சொன்ன குற்றச்சாட்டுக்கு எதிராக சிபிஐ விசாரணை முடிவு இருக்கின்றது. இன்னமும் வந்து சிபிஐ பாஜக கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்லி நிற்கிறோமே, ஜனங்க நம்புவாங்களா அப்படின்னா நம்ம என்ன சொன்னாலும் ஜனங்க நம்புவாங்க அப்படின்னு ஆயிட்ட பிறகு இதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. சரி, இவ்வளோ நாளா சிபிஐ வந்து வானத்திலிருந்து குதித்ததா அப்படின்னு கூட இங்க ஒரு தலைவர் கேட்டிருக்காங்க.
அப்போ இன்னைக்கு சிபிஐ கிட்ட கொடுக்கணும்னா தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டாங்க. காவல்துறையை கண்ட்ரோல் பண்றது யாரு? காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் யாரு? முதலமைச்சர் தானே. அப்ப அவர் வந்து காவல்துறையை சரியா வழி நடத்தவில்லை அப்படின்னு அர்த்தமாகுதா? இல்ல அவர் கண்ட்ரோலை மீறி காவல்துறை நடக்குது அப்படின்னு சொல்றீங்களா? ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. அப்ப காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னா அப்ப கட்சி மீதும் ஆட்சி மீதும் கட்சி தலைவர் மீதும் முதல்வர் மீதும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டு விளம்பரத்துலலாம் வந்து முன்னாடி வேகமாக வரும், இப்போ நிதானமாக சொல்றாங்க. Mutual fund investments are subject to market risk, read the offer document carefully before investing அப்படின்னு. அந்த மாதிரி இவங்களுக்கு இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகி போயிடுச்சுங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு இதனால கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த மார்க்சிஸ்ட் தலைவர் சண்முகம் சொல்லியிருக்காரு, இது வந்து சிபிஐயிடம் விசாரணையை ஒப்படைக்க வேண்டும், நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலேயே வந்து கேஸ் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டணியில் இந்த மாதிரி பிரச்சனை வராது. கூட்டணியில் இருக்கோன்றதுக்காக நாங்கள் வந்து ஆட்சி செய்யும் தவறுகளை கேட்காமல் இருக்க முடியாது. ஆனால் கூட்டணி நிச்சயமாக தொடர்கிறது. இது எந்த அளவுக்கு இல்லாஜிக்கல் அப்படின்றத இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அவங்க குடும்பத்தாரெல்லாம் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள், அந்த தண்ணியை குடிச்சு இந்த மாதிரி யாராவது செய்வாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். இது எதிர்கட்சிகள் வழக்கமாக எந்த ஒரு விஷயத்திலையும் இல்லை இல்லை காவல்துறை வந்து உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக வேற யார் மேல மேலேயோ கேஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்றது வழக்கம்தான். ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சிக்கு பதிலாக கூட்டணி கட்சிகளே இந்த மாதிரி சொல்லின்னு இருக்கிறாங்களே. அப்போ இங்க தவறு இழைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு மார்க்சிஸ்ட் கட்சியும் thiruma அவர்களும் உறுதியாக நம்பினார்கள் அப்படின்னு சொன்னா, சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசாங்கம் ஒத்துக்கொள்ளலை அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இந்த கேஸ் ப்ரொசீட் ஆகுது அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து மக்களுக்கு எதிராக நடந்து கொள்கிறீர்கள், அதனால நாங்க இனிமே கூட்டணியில தொடர முடியாது அப்படின்னு சொல்வதற்கு தைரியம் இருக்கின்றதா மார்க்சிஸ்டுக்கும் திருமாவுக்கும்? அப்போ என்ன ஒன்னா தவறு நடக்கட்டும், என்ன ஒன்னா வந்து அநியாயம் நடக்கட்டும் இவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல, ஆனாலும் நாங்க கூட்டணியை விட்டு போக மாட்டோம் அப்படின்னா இது என்ன விதமான கூட்டணி தர்மம்? கேட்டா பாஜக வந்துரும். எப்படி பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் இவங்க பார்வையில அநியாயம் அக்கிரமம் அப்படின்னு கருதுகின்ற விஷயத்துக்கெல்லாம் வாய் மூடி மௌனமா இல்ல குரல் மட்டும் கொடுத்துக்கின்னு அப்படியே வந்து துணை போய் கொண்டிருப்பதுதான் கூட்டணி தர்மமா? இது மாதிரி வந்து வேற எந்த மாநிலத்திலேயாவது வேற கூட்டணி கட்சிகள் நடந்திருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? பாருங்க, மக்கள் தாங்க முக்கியம், அவர்களது நலன் தான் முக்கியம். அவர்களது நலனை நீங்கள் வந்து மறந்து விட்டு இந்த மாதிரி கூட்டணியில இருக்கீங்களே வெளில வாங்கன்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஏன் இப்ப மட்டும் திருப்பி திருப்பி ஐயோ கூட்டணி அப்படியே தான் இருக்குது, கூட்டணி அப்படியே தான் இருக்குது, இப்படியே நீங்க வந்து அந்த டிஸ்கிளைமர் சொல்லினே இருக்கிறீங்க?
அவ்வளோ பயமா? இப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகுது, திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல நிச்சயமா சிபிஐ என்கொயரின்றதை ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்தது சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ண பிறகு சிபிஐ வந்து விசாரிக்கிறாங்க, டேக் ஓவர் பண்ண அப்படின்னு சொன்னா என்னத்தை பண்ணுவாங்க? ஃபாரன்சிக் எவிடன்ஸ் அப்படின்றது ஏராளமாக கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த எவிடன்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு மாதிரி நாளைக்கு ஒரு மாதிரி மாற போறது கிடையாது. இருக்கிறத தான் அவங்க எவாலுவேட் பண்ண போறாங்க. இதுல இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, லெட்டஸ்ஸே இதுல வந்து இந்த ஊர்ல இருக்கவங்க, வந்தவங்க, போனவங்க, வெளியூர்லேருந்து வந்தவங்க, இப்படி ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் or whatever the number maybe, அவங்கள கூப்பிட்டு காவல்துறை விசாரணை பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தா, இப்போ மறுபடியும் சிபிஐ அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்கன்னு சொன்னா ஏற்கனவே என்ன கேள்வி கேட்டாங்கன்னு தெரியும், அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்றது தெரியும். இதெல்லாம் வந்து அவங்க விசாரணை செஞ்சிருந்தாங்கன்னா ரெக்கார்டில் இருக்க போது மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற வேலை தானே இது. அப்புறம் சிபிஐ விசாரணை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு நீங்க என்ன பண்ண போறீங்க? அடுத்தது சர்க்கம்ஸ்டன்சஸ் is விஷியேட்டட். இவங்க தான் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், இப்படித்தான் நடந்தது, இல்லை இப்படி நடக்கவே இல்லை, இப்படித்தான் நடந்தது அப்படின்னு ரெண்டு தரப்புல இருந்தும் ஃபார் அண்ட் அகைன்ஸ்ட் சமூக ஊடகங்கள்ல இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இவங்க ஆல்ரெடி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கச்சே புதுசா சிபிஐ வந்து எப்படி விசாரிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மற்ற விஷயத்துக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கூடாது, ஆனா இப்ப மட்டும் சிபிஐ விசாரணை அப்படின்னும் போது இன்னைக்கு திமுக ஆதரவாளர்கள் அதான் கேள்வி கேட்கறாங்க. எப்படிங்க இதுல காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த விஷயத்தை கையாண்டு இருக்கின்றார்கள் அப்படின்னு தாங்க தெரியுது. டக டகன்னு அவங்க விசாரணையை சீக்கிரமா முடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அப்ப அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்க கூடும். ஏன்னா போலீஸ்ல இருக்கவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். சீக்கிரம் முடிச்சா என்ன இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா அப்படின்வாங்க. லேட்டா முடிச்சாங்க, ரொம்ப டீட்டெயில்டா பெயின்ஸ்டேக்கிங் இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாங்கன்னு சொன்னா, இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேஸை போடுறீங்களா, இல்லை இல்லை இதை ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எப்படி நடந்தாலும் காவல்துறை மீது ஒரு குற்றச்சாட்டு வரத்தான் போகின்றது. இது சென்சிட்டிவ் நேச்சர் அப்படின்றதுனால இந்த ஃபாரன்சிக் எவிடன்ஸை நிறைய கலெக்ட் பண்ணாங்க, அதில் இருக்க டீட்டெயில்ஸ் வச்சு அப்படின்னு காவல்துறையுடைய விளக்கம் கூறுகின்றது. இது வந்து it is for the courts to decide. அந்த எவிடென்ஷியரி வேல்யூ என்ன ஏது அப்படின்னு பார்த்து அவங்க ஜட்மெண்ட் கொடுக்க போறாங்க. இவங்க மீது குற்றம் இல்லை அப்படின்னு சம்பந்தப்பட்டவர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், இந்த thiruma போன்ற கட்சி தலைவர்கள் நம்பி நாங்க அப்படின்னு சொன்னா கோர்ட்டில் அதை பார்த்துக்கங்க. அதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னும் போது உங்க தரப்பு விட்னஸை கொண்டு வாங்க. ஆனா அதுக்காக காவல்துறை மீது நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப கூட்டணியை விட்டு வெளில வாங்க. சொல்றதுல உறுதியா இருக்கணும். ஆனா காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, ஆனாலும் நாங்க கூட்டணியிலே இருப்போம், இது வந்து கோர்ட்டு தான் வந்து இந்த சார்ஜ் ஷீட்டை ஏத்துக்க கூடாது அப்படின்னா சரி, இப்போ வந்து கோர்ட்டே முடிவு பண்ணி இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்கல்ல, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே அந்த ஒரு கேஸ்ல நடந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு இல்லை இல்லை சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்ணுவீங்க? எல்லாத்துலையும் இப்படி ரெட்ட வேஷம் அப்படின்னே இருந்தா ஒரு கட்டத்துல அவங்களுக்கே அது சலிச்சு போயிடாதா? என்னைக்குதான் நாம வந்து உண்மையை உண்மையா பேச போறோம்?
எது நடந்தாலும் நம்மளுடைய ஸ்டாண்டு நேர்மையானதாக இருக்க வேண்டும். என்னைக்கு எந்த பக்கம் இருக்கும் அப்படின்றத வச்சு நம்ம ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது அப்படின்னு என்னைக்கு தான் நம்ம அரசியல்வாதிகள் வருவாங்கன்னு தெரியல. ஆனா அவங்கள குறை சொல்ல முடியாது. அன்னைக்கு அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்களே, இன்னைக்கு ஒரு இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்களே அப்படின்னு நாம யோசிக்கணும். நாம அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. அன்னைக்கு அப்படி பேசும்போது அங்க ஒரு கைத்தட்டல், இன்னைக்கு இங்க பேசும்போது இங்க ஒரு கைத்தட்டல், அவ்வளவுதான். நமக்கு தான் அந்த ஞாபக சக்தின்றதை நம்ம எங்கேயோ தூக்கி போட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்பப்போ நடக்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துக்கின்னு அப்படியே ரசிச்சுன்னு கைத்தட்டின்னு போயின்னு இருக்கிறோம். இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணாங்க, இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா தான் நாம ஒழுங்கா பண்ணினுக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். ஆஹ் நாம அதெல்லாம் பண்ண மாதிரியே ஒன்றும் தெரியல. ரைட். இப்போ இந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு சொன்னா இல்லையா பொலிட்டிக்கலி, இது அகெயின் இந்த டிஸ்க்ளைமரோட தான் ஆரம்பிக்கிறேன். இது திமுக வந்து பிளான் பண்ணி காய் நகர்த்துறாங்களா இல்லை அதுவா அரசியல் களம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. திமுக வர்சஸ் பாஜக இதுதான் வந்து திமுகவுக்கு சாதகம் அப்படின்னு ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் அண்டு மார்க்சிஸ்ட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தாவேகாவுடன் ஒரு அணியில் இணைவதற்கு சான்ஸ் உள்ள கட்சிகள் அப்படின்னா விசிகா மார்க்சிஸ்ட்னு தான் சொன்னமே தவிர ரெண்டு டோலர்களும்னு சொல்லலை. அதுக்கேற்ற மாதிரி தான் சிபிஐ அவங்க வந்து சிபிஐ விசாரணைனா அதை பற்றி ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. இதில் மார்க்சிஸ்ட் சண்முகம் அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க சிபிஐயில் வந்து அரசாங்கம் செம்மையாக நடக்கின்றதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னதுக்கு அது அவருடைய கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதில் வேற உங்களுடைய நோக்கம், அந்த கட்சி மாநாடெல்லாம் நடந்தது இல்லை, இந்த இடதுசாரி கட்சிகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், இடதுசாரி இயக்கங்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு முன்னணியை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். என்னங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறது மேஜர் இல்லை மைனரில் மேஜர் இருக்கிற ரெண்டு கட்சி சிபிஎம் சிபிஐ, இவங்களுக்குள்ளேயே கருத்து ஒற்றுமை இல்லை. மார்க்சிஸ்ட் வந்து சிபிஐ விசாரணை வேணுன்றாங்க, சிபிஐ நாங்கள் அதெல்லாம் கேட்கலன்றாங்க. இவங்க வந்து அரசாங்கம் இப்படி நடக்குதுன்றாங்க, சிபிஐல வந்து அரசாங்கம் செம்மையாக நடக்கிறதுன்றாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே கருத்து ஒற்றுமை இல்லை. நீங்க என்னடானா இருக்கின்ற இடதுசாரி இயக்கங்கள் சிந்தனையாளர்கள் அவங்கெல்லாம் ஒன்னா சேர்க்க போறோம் அப்படின்னு ஏதோ காமெடி பண்ணினுக்கிறீங்க. முதல்ல நீங்க ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்றீங்களா பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே காலத்துல ஒரு கட்சியா இருந்தவங்க தானே, இப்ப ஏன் ரெண்டா வந்தீங்க அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்னா சேர்க்கறத பாருங்க. அதுக்கப்புறம் இடதுசாரி சிந்தனையாளர்களை எல்லாம் ஒன்னா சேர்க்கலாம். ஸோ இந்த முரண்பாடுகளால சிபிஎம் அண்ட் விசிகா இது ரெண்டு தான் வந்து தவெக பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். சரி சார், தவெக பக்கம் போனா அவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓட்டு ஸ்பிளிட் ஆகலாம். ஆனால் அதிமுக பக்கம் போனால் ஜெயிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது ஏன் அதிமுக பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னா, அதிமுகவில் இருக்க ஒரு சிலருக்கு அந்த அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கம் இல்லையா, இல்லை நம்பிக்கை இல்லையா அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. அடுத்தது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ரெண்டு மூணு தடவை அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கதவை இழுத்து சாத்துறா மாதிரி நடந்துக்கிறாங்க அதிமுகவில் ஒரு சிலர். இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா thiruma மார்க்சிஸ்டும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, இதை ஏற்றுக்க முடியாது, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு. பாஜகவில் எல் முருகன் அவர்களும் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்ன, தவெகவுடைய ஸ்டாண்ட் என்ன? சரி, இப்போ இது சோசியல் மீடியாவில் பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்குங்க, ஃபார் அண்ட் அகைன்ஸ்ட் அப்படின்னு. இந்த நிலைமையில விசிகா அதிமுக பக்கம் அவங்களே போறேன்னு சொன்னாலும் அதிமுகல அதை ஏத்துக்க மாட்டாங்க. வாணா, நம்மளுக்குள்ள அந்த கூட்டணின்றது வெளிப்படையா வேணாம், இஃபட்டால் இப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது காரணம் என்ன அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அந்த மாதிரி சோசியல் மீடியா டிஸ்கஷன்ஸ் இப்போ வேற பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது. அப்போ என்ன ஆகும், விசிகா மார்க்சிஸ்ட் இவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் இனிமேலும் நாம வந்து திமுக கூட்டணியில நீடிக்க முடியாது அப்படின்ற நிலை வந்ததுன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் தவெக மட்டும்தான். அப்போ தவெக, விசிகா, மார்க்சிஸ்ட் இந்த மாதிரி ஒரு கூட்டணியும் போது அவங்களால வந்து ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது, ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. ஆனால் ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி வாக்குகள் அப்படின்றது அதிமுக பக்கம் போறதுக்கு பதிலாக தவெக பக்கம், அந்த கூட்டணி பக்கம் போயிடும். அப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பாராளுமன்ற தேர்தலில் நடந்த மாதிரி ஒரு வாஷ் அவுட் வரக்கூடிய சான்ஸ் கூட இருக்குதுங்க. ஆனாலும் பாஜக அவங்களும் வந்து பாமகவுடனோ இல்லை தனியாவோ நின்றாலும் ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல அப்படின்னு வச்சிங்கன்னா கூட அவங்க கட்சி சர்வைவ் ஆகும். அதிமுக ஒரு மேசிவ் டிஃபீட்டுக்கு அப்புறம் இருபத்தாறுக்கு அப்புறம் சர்வைவ் ஆக முடியாது. அடுத்தது பாஜகவை வந்து உந்தி தள்ளக்கூடிய சில விஷயங்கள் இப்போ வெளிப்படையாகவே நடந்துட்டு இருக்கு. அதையும் நான் என்னன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு மொமெண்டத்தில் பாஜக ஒரு சில சீட்டுகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அப்போ என்டையர்லி இருபத்தாறுக்கு அப்புறம் திமுக வெர்சஸ் பாஜக இப்படின்னு ஆயிடும். அதிமுக கிட்டத்தட்ட ஒரு டெசிமேஷன் நிலவுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. இதை தான் நான் சொன்ன மாஸ்டர் ஸ்ட்ரோக். இது எல்லாமே எப்போ அந்த ஸ்பீடப் ஆகுது, இந்த வேங்கை வயல் இஷ்யூக்கு அப்புறம். புரியுதுங்களா? மறுபடியும் ஒரு சின்ன நினைவூட்டல், நாளைக்கு மண்டே பதிவு இருக்காது, செவ்வாய்க்கிழமை சந்திப்போம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம்.